வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். நான் BalaGopala Bakthai உங்கள் சகோதரியான லதா பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் வீடியோ என்னவென்று பார்த்தால், இது கோபத்தை குறைப்பவனே ஞானி என்ற உண்மையை எடுத்து காட்டினார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. அந்த கதையை கடைசி வரை கேளுங்கள். எவ்வளவு நன்றாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும் என்பதை நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாருங்கள். ஒரு முறை ஸ்ரீ கிருஷ்ணன், அவரது சகோதரர் பலராமன் மற்றும் அர்ஜுனன் ஆகிய மூவரும் ஒரு அடர்ந்த வனத்தில் வழியாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது நேரம் கடந்து நள்ளிரவாகிவிட்டது. மூவரும் ஒரு இடத்தில் தங்கி உறங்கிவிட்டு விடுந்த பின்பு செல்லலாம் என்று மூவரும் சேர்ந்து முடிவெடுத்தனர். காட்டில் கொடிய மிருகங்கள் இருக்கும் காரணத்தினால் மூவரும் ஒரே நேரத்தில் உறங்கக்கூடாது என்று ஒவ்வொருவரும் ஒரு ஒரு ஜாமத்திற்கு விழித்திருக்க வேண்டும், விழித்திருந்து மற்ற இருவரையும் காக்க வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மா ஐடியா சொன்னார். அதன்படி முதலில் அர்ஜுனன் காவல் இருக்க ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமனும் தூங்க ஆரம்பித்தனர். அப்போது திடீரென்று ஒரு புகை மண்டலம் தோன்றியது. அதிலிருந்து ஒரு பயங்கர உருவம் வெளிவந்தது. அகன்ற நாசியும் கோர பற்களும் பெரிய கண்களுமாக இருந்தது. அவ்வுருவம் அர்ஜுனன் காவல் காத்து கொண்டிருக்கும் போது அந்த உருவம் ஒரு மரத்தடியில் பலராமரும் ஸ்ரீ கிருஷ்ணரும் தூங்குவதை அவர்களுக்கு அர்ஜுனன் காவல் இருப்பதையும் கண்டு அவ்வுருவம் யார் தூங்குகிறாங்களோ அவங்களுடைய அருகில் சென்றதாம். இதை பார்த்து கொண்டிருந்த அர்ஜுனன், என்னடா இந்த உருவம் நேராக பலராமன் இருக்கும் இடத்திலும் கிருஷ்ணன் இருக்கும் இடத்திலும் போகிறதே என்று அதை கண்ட அர்ஜுனன் கோபத்துடன் அந்த உருவத்தை தடுத்தான். அப்பொழுது அவ்வுருவம் அவ்விருவரையும் தான் கொல்லப்போவதாகவும் அதற்கு நீ எனக்கு உதவ வேண்டும் என்று அர்ஜுனிடம் அந்த கோர உருவம் கேட்டது. அதை கேட்ட மிகுந்த கோபம் கொண்ட அர்ஜுனன் அவ்வுருவத்தை தாக்கினான். அப்படி ஒரு கோபம் வந்து விட்டது அர்ஜுனனுக்கு. அர்ஜுனனின் கோபம் அதிகமாக அதிகமாக அவ்வுருவத்தினுடைய பலம் மிகவும் பெரிது பெரிதாகவே ஆகி கொண்டிருந்தது. அர்ஜுனன் இன்னும் மிகுந்த ஆக்ரோஷத்துடன் அதனுடன் சண்டை போட்டு அதன் வடிவம் பூதாகரமாகிறது. அர்ஜுனனை பலமாக தாக்கிவிட்டு மறைந்தது எது? அந்த பூத உருவம். இப்படியே அர்ஜுனன் போராடிவிட்டு அடுத்தது இரண்டாம் ஜாமம் வந்தது. இரண்டாம் ஜாமம்னா 12லேருந்து 3 அந்த இரண்டாம் ஜாமத்திற்கு காவல் இருப்பது யாரோட டேர்ம்? பலராமனுடைய டேர்ம். அவருடைய முறையும் வந்தது. அர்ஜுனா, நீ போய் உறங்கு, நான் 3 மணி நேரம் காவல் காக்கிறேன் என்று அர்ஜுனன் சொல்லிவிட்டு பலராமன் காவல் காக்க செல்கிறார். அப்பொழுது பலராமன் காவல் இருந்தபோது மீண்டும் அவ்வுருவம் அங்கு தோன்றி அர்ஜுனனிடம் கூறியது போலவே பலராமனிடம் கூறியது. நான் அர்ஜுனனையும் கிருஷ்ணனையும் போய் சாப்பிடப் போகிறேன் என்று சொன்னது. உடனே இவருக்கு யாருக்கு? பலராமருக்கு கடுமையாக கோபம் வந்தது. அந்த உருவத்தை போயிட்டு கோபத்துடன் சண்டை போடுகிறான். அந்த உருவம் அடிபணிவதாய் இல்லை. பலராமனின் கோபம் அதிகமாக அதிகமாக அதே போல அவ்வுருவத்தின் பலமும் அதன் வடிவமும் பெரிதாகிக் கொண்டே இருந்தது. பின்பு அர்ஜுனனை தாக்கியது போல பலராமனையும் கடுமையாக தாக்கிவிட்டு மறைந்தது அவ்வுருவம். அடுத்து மூன்றாம் ஜாமம் வந்தது. அதற்கு கிருஷ்ணனுடைய டேர்ம். கிருஷ்ணன் இப்பொழுது காவல் காக்க போகிறார். பலராமன் அண்ணா, நீங்கள் போங்கள், நான் காவல் காக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பரமாத்மா காவல் காக்கிறார். அப்போதும் அந்த பொல்லாத உருவம் தோன்றியது. அதை கண்ட கிருஷ்ண பரமாத்மா பலமாக சிரித்தார். எது? அந்த பூத உருவத்தை பார்த்து, ஏன் சிரிக்கிறாய் என கேட்டது அவ்வுருவம். உனது தூக்கிய பற்களும் பெரிய முட்டை கண்களை கண்டுதான் என் சிரிப்பை எனக்கு அடக்கவே முடியவில்லை என்று கிருஷ்ண பரமாத்மா நல்ல வேகமாக லவுடா சிரித்தார். அவர் தன்னை கேலி செய்வதைக் கண்ட ஆக்ரோஷத்துடன் அவ்வுருவம் கிருஷ்ணனிடம் சண்டை போட்டது. கிருஷ்ணரோ புன்னகையை மாறாமல் அக்கொடிய உருவத்துடன் சண்டையிட்டார். கிருஷ்ணர் சிரிக்க சிரிக்க அவ்வுருவத்தினுடைய பலமும் அதன் வடிவமும் குறைந்து கொண்டே போனது. இறுதியில் அவ்வுருவம் சின்னஞ்சிறு புழுவாக மாறி தரையிலே நெளிந்ததாம். ஸ்ரீ கிருஷ்ணன் அப்புழுவை எடுத்து ஒரு துணியில் முடித்து வைத்தாராம். பொழுது விடிந்ததும் பலராமரும் அர்ஜுனரும் உறக்கத்திலிருந்து எழுந்தனர். இருவரும் இரவில் ஒரு பயங்கர உருவம் வந்ததும் அவர்களை தாக்கியதும் அவ்வுருவம் வளர்ந்து வளர்ந்து பின்னர் பெரிதாகியதை பற்றியும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த கிருஷ்ணர் தனது துணியில் முடித்திருந்த புழுவை காட்டி, நீங்கள் இருவரும் நேற்று ஜாமத்தில் தீவிரமாக சண்டை போட்ட உருவம் இதுதான் என கூறினார். உடனே இருவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். இல்லை கிருஷ்ணா, நாங்கள் பார்த்தது மிக பயங்கரமான ஒரு பெரிய உருவம். உருவத்தை நீங்கள் இப்படி ஒரு குட்டி துணியில் ஒரு புழுவாக காண்பிக்கிறீர்கள். அது அது அந்த உருவம் இது அல்ல என்று இருவரும் வாக்குவாதம் செய்தனர். நீங்கள் இருவரும் இதனுடன் தான் சண்டையிடும்போது நீங்கள் கடுமையாக கோபப்பட்டிருப்பீர்கள். உங்கள் கோபம் அதிகரிக்க அதிகரிக்க அதன் பலமும் வடிவமும் அதிகரித்தது. நான் சிரித்துக்கொண்டே சண்டை போட்டதால் தான் இதன் பலமும் வடிவமும் குறைந்து கொண்டே வந்து பின்பு ஒரு புழுவாக மாறிவிட்டது. சண்டைக்கு வருபவனை விட்டு புன்னகையோடு வெளியேறி விலகிச் சென்று விட்டால் அவன் புழுவுக்கு சமமாகி விடுவான். கோபத்தை குறைப்பவனே ஞானி என்ற உண்மையை எடுத்து காட்டினார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. இந்த உபதேசம் நமக்கும் வாழ்வில் பல சூழ்நிலைகளுக்கும் பொருந்தும். இப்படிதான் நாமும் பல விஷயங்களில் எதிர்வினை ஆற்றாமல் இருந்தாலே அவ்விஷயம் மிகப்பெரிய பிரச்சனை ஆகாமல் பிசுபிசுத்து இந்த புழுவை போல் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். எப்பொழுதும் பார்த்தீர்களால் கோபத்திற்கு கோபமே பதில் இல்லை, கோபத்திற்கு அமைதிதான் பதில். அதில் நாம் ஒவ்வொரு சின்ன விஷயத்திலும் நீங்கள் நடத்தி காட்டினால் அது நிச்சயம் நமக்கு வெற்றி உண்டாகும். இதை தான் கிருஷ்ண பரமாத்மாவும் கூறுகிறார். ஒருவர் கோபம் கொள்ளும்போது அவர்களை விட்டு விலகி சென்று நாம் அடுத்த தடவை பார்க்கும்போது அந்த கோபத்தை அவர்களிடம் எடுத்து சொன்னால் அது சுபமாகவும் சமமாகவும் முடியும் என்பதை தான் இந்த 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 கதையின் மூலம் கிருஷ்ண பரமாத்மா நமக்கு விளக்கியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. வாழ்க வளமுடன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும்.